வரமிளகாத்தூள் 50 கிராம் கொடு சாமி.
மஞ்சத்தூள் இருக்கும்.
சிக்கன் மசால் 2 பாக்கெட் போதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆ 2.
ஆ. மல்லித்தூள்.
அண்ணா வேற
அவ்வளோதாங்க.
மல்லித்தூள் வேண்டாம்.
மல்லித்தூள் எல்லாம் வேண்டாம்.
வேண்டாமா?
சிக்கன் மசால் 2 பாக்கெட் கொடுங்க.
பச்சை பயிறு 1 கிலோங்க.
கிரேவி அப்படி எது கிரேவிக்கு
பச்சை பயிறு 1 கிலோ.
நீ கம்முன்னு
என்னத்தை போடுவீங்க?
1 கிலோவா?
இருங்க, 2 பாக்கெட் போதும் விடுங்க.
1 கிலோ போதுங்க.
1 கிலோ.
நான் தான் செய்கிறேனா?
100ல 1 10 ரூபா.
என்ன செய்கிற?
ஆமாம், நான் செய்யாத யார் செய்வாங்க?
சாப்பிட்லாமா?
தாராளமாக சாப்பிட்லாம்.
சரி. ஆ.
2 சிக்கன் பாக்கெட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 பாக்கெட் போதுங்கண்ணு.
இஞ்சி பூண்டு இருக்கு. 3 பாக்கெட்டு. ரெண்டு போதுமா?
ஆ, மிளகாத்தூளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம்.
இருக்குது. வெண்ணெய், வெண்ணெய், வடமிளகாய். வெண்ணெய்.
எண்ணெய் 1/2 லிட்டருமா?
எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்.
கல்லெண்ணெய் 1/2 லிட்ரு.
உப்பு, மஞ்சத்தூள் அதில் இருக்குது, அதில் இருக்குது, அதில் இருக்குது.
அதில் இருக்கும்.
உப்பு, மஞ்சத்தூள் இருக்கும்.
மஞ்சத்தூளெல்லாம் இருக்கும்.
ம்.
ஓகே, வேறு என்ன?
லாலிபாப்பு.
இது இருங்க இருங்க, இன்னும் மளிகை சாமானத்துக்கு முடிக்கல. 2 பாக்கெட் சிக்கன் பொடி, ஒரு மிளகா பொடி. இது என்னது, சாம்பார் பொடியா? சரி ரைட்டு. சாம்பார் பொடி எதுக்குறா? இது ரசப்பொடி.
இருக்கு இருக்கு. சாம்பார் பொடி போதும்.
போதும். என்னம்மா பண்ணுற? 2 போதும் இல்லை?
போதும் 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 போதும்.
ஆ, சிக்கன் பொடி போதுமில்ல?
ஆ, அவ்வளோதாங்க.
பீடி பீடி இது அடுப்பு.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2. இரு இருங்க இருங்க. மளிகை சாமான் அவ்வளோதானா?
ம்.
சர்க்கரை இருக்குதா? கொண்டு வந்துருக்கிறீங்களா?
அப்படி கொண்டாண்டேன் கொண்டாண்டேன்.
சின்ன வெங்காயம் இருக்குதா?
ம்.
போதும். அப்புறம் சாமி, வேறு என்ன கேட்டீங்க? லாலிபாப். லாலிபாப் ஒரு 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 6 மிட்டாய் கொடுங்க. லாலிபாப் மிட்டாய் 6.
இது எவ்வளோ போட்ட கருவேப்பிலை?
10 மிட்டாய் வாங்கிக்கோ.
அரை கிலோவா?
லாலிபாப் மிட்டாய் 6.
10 10 கொடு.
ஆமாம், 10 மிட்டாயா?
ம்.
சரி, லாலிபாப் மிட்டாய் 10.
அண்ணா 470.
சாமி பொரி கடல
என்ன ஃப்ளேவரு? அது வேணாம்.
இருக்கிறது இங்கே.
இங்க இதுதான் இருக்குமா?
பொரி.
இங்கே தான் இருக்கு.
ஆமாம்,
இல்ல.
ஓகே. கடல பொரி கொடு. கடல பொரி. பொரி ஒரு பக்கம் கொடு. அந்த பாக்கெட் ஒரு பாக்கெட் இருக்குதுல்ல, அது அப்படியே கொடு ஒரு பாக்கெட்டு. அப்புறம் 150 கிராம் நடக்கல்ல கொடு. நல்ல கடல ஒரு 100 கிராம் கொடு.
நிலக்கடலை போட்டுக்கல.
ஆ, நடக்கல்ல அது ஒரு 150, இது ஒரு 100. நடக்கல்ல 150 கிராமு, நல்ல கடல 100 கிராம் போதும். மிக்சர் 20 கிராம் மிக்சர் கொண்டு வந்தியாம்மா?
கொண்டாட்டேன் கொண்டாட்டேன்.
அப்போ வேண்டாம். மிக்சர் மிக்ஸ் பண்ணால் நல்லா இருக்கும்ல. அப்புறம் 6ஆம் நம்பர் புயல் விற்கிதுல்ல, 10 ரூபா பாக்கெட்டு, அது 2. 6ஆம் நம்பர் புயல் 10 ரூபா பாக்கெட் 2. தூளுக்குதாம்மா?
என்ன தூள்?
சக்கரை தூள் தூள்
19 இருக்குதுங்க.
3.5 கிலோ சிக்கனு போதுமில்லம்மா? 2 பாக்கெட் போதுமில்ல? ஆ,
வேற
அப்புறம் வேறு என்னம்மா? அவ்வளோதானே?
அது நேற்று 40 காய் இருந்துச்சு, நான் ஒரு ஆள் தூக்கிட்டு போயிட்டாரு.
அப்புறம் எல்லாம் வாங்க ஏம்மா
வேறு 20 காய்.
இதே சைஸுங்களா?
போதுமில்ல? ஆ,
நான் நேற்று ஃபோன் பண்ணி சொன்னேன் சூர்யாட்ட.
அவ்வளோதானே? ஆ, மில்க் பிக்கிஸ் கூட.
இதுங்களா என்னோடதுங்களா?
ஏன்னா இது உங்களுக்கு கருவேப்பிலை
இன்றைக்கி நம்ம வீட்டில் பால் காப்பி. அப்படி இன்னும் கொஞ்சம் டீ தூள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாமோ?
போட்டேன்.
மூணாச்சா போச்சு.
போசி சுத்தமாக விளக்கு. ஆமாம், இன்றைக்கெல்லாம் ஜம்முன்னு சாப்பிடணும் நீங்கள். பக்குவமாக பண்ணித்தரேன் சரியா? 3.5 கிலோ கோழிக்கறி வெட்டிட்டு வந்துக்குது. பக்குவமாக பண்ணித்தரேன், காரம் இல்லாத ஜம்முன்னு பொன்னி அரிசி சோறு வச்சு பொகு பொகுன்னு ஆக்கி என்ன சத சதன்னு சாறு காய்ச்சி எல்லாருக்கும் வந்து தின்னலாம். நல்லா விளக்கு வாக்கலாம் சக்குன்னு. சோத்துக்கு ஒரு போசி அந்த அடுப்பில் வை, சாத்துக்கு ஒரு போசி இந்த அடுப்பில் வை. நல்லா கத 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 கதன்னு வறுத்தார. ம் ஆமாம், ஜம்முன்னு சாப்பிட்டுலாம். என்ன பரோட்டா சாப்பிட்டியா காலையில்?
சாப்பிட்டுக்கிறேன், கொடுத்தாங்கல்ல.
இட்லி சாப்பிட்டியா?
இட்லியும் சாப்பிட்டு இட்லியும்.
இட்லி பரோட்டாவெல்லாம் சாப்பிட்டேன். ம் சரி, நல்லா ஒரு நாள் சாப்பிடு. இன்றைக்கி ஜம்முன்னு பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆ
நல்லா தீ அடிச்சுட்ண்ணா.
சரி.
விளக்கு விளக்கு விளக்கு. டேது இன்னைக்கு சட்டை கட்டையெல்லாம் ஜம்முன்னு போட்டேன்.
அங்கே வரதுக்கு தான்.
எங்கே எங்களை வந்து பார்க்குற கூட்டிகிட்டு வர்றதுக்கா?
அங்கே அது வந்த அப்புறம் நீங்கள் அப்புறம் வந்துட்டீங்க வந்துட்டீங்க.
வாக்கா வாப்பா. எங்களை வந்து பார்க்கறது உனக்கு தீபாவளி பொங்கலாட்டம். நல்லா விளக்கிட்டியா? ம்.
நல்லா சுத்தமாக இருக்குங்க.
ஆயா ஐயோ, காப்பி சூடு பண்ணி ஒரு டம்ளர் குடி. நான் கறி வறுக்கிறதுக்கு போசி வைக்கணும். காப்பி சூடு பண்ணி ஆயாளுக்கு ஒரு டம்ளர் கூட ஆயா. பால் காப்பி குடிச்சியா குப்பண்ணா?
குடிச்சு சொன்னேன்,
குடிச்சிட்டியா? ம்.
குடிச்சிட்டு தான் வளர்க்குறேன்.
விளக்குறியா? விளக்கு விளக்கு விளக்கு, நல்லா விளக்கு.
அதுதான் அரிசி எத்தனை இருக்குதுன்னு பார்க்கணும்.
முட்டாய் கீழே வைக்காத.
அதெல்லாம் பொறுக்கிட்டு இருக்காதம்மா, தண்ணியில் போட்டு அலாசு.
வராதம்மா.
ஆ
அங்க என்ன இருக்குது எடுத்து அப்படியே போடு.
ஆஹா.
சரி, எண்ணெய் பாக்கெட்டு கட் பண்ணி அந்த டப்பாவில் ஊற்றி அப்புறம் தாளிச்சு விட்டுக்கலாம்.
நீ இங்கே போய் ராஜா.
ஆ
கீழே போகும்போது இங்கே போய்.
ஆமாம், நான் போய் போட்டு இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமையா, வெசால வந்துடுவேன்.
ஆ ஆ
வேலை
வரும்போது இந்த வாழை மீன் கறி எடுத்துமா.
வாழை மீனா?
ஆ
வாழை மீன் கிடைக்காது, ஜிலேபி மீன் கறி எட்டு வரேன்.
அது முள்.
இல்லை, இப்பெல்லாம் பெருவெட்டு வந்துருச்சு.
ஆ
ஆந்திரா ஜிலேபி இருக்குது, ஆந்திரா ஜிலேபி மீன் வரும்போது எட்டு வரேன்.
முள் இல்லாத கருவாடு கொண்டா.
முள் இல்லாத மீன் எடுத்துகிட்டு வரேன்.
அதான் முள் இல்லாத கருவாடு கொண்டா.
ஆ
முள் வாயில் இருக்கு.
ஆமாம்,
ஆ முள் இல்லாத கருவாடு தான் வேணும்.
சாப்பிடுவாமா சாப்பிடுவாமா. வியாழக்கிழமை வந்துடுறேன்.
ஆ வந்து நீ வரேன்னு சொல்கிறதா நீ அங்கேயே வந்து
என்ன அப்புறம் கீழே நிறைய வேலை இருக்குதுல்லப்பா.
எப்படியோ
ரெண்டு பேர்த்துக்கு வீடு கட்டிட்டு இருக்கிறேன்.
ஆ எங்க
வீடு வீடு கீழே மலை அடிவாரத்தில்.
ஊர் அங்கே கட்டிட்டு
நம்மளுக்கு இல்லை, மைக் செட் குமார் ஒரு வீட்டு வேலை நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பார்க்கணும். பார்த்து போட்டு வெசால வந்துடுறேன்.
ம் சொல்கிறது அப்புறம் தான் வரதே.
குப்பன் எங்காயா? குப்பண்ண அன்னைக்கு போயிட்டு தான்.
தண்ணிக்கு போய்க்கிறான். தண்ணி போகிறது தண்ணி.
அக்கா நல்லக்கறியா பேசிதான் யாரு?
அந்த கால் இந்த ஒரு பக்கம் தொடப்ப அப்படியே முறிஞ்சு விட்டு அப்படி கொட்ட சொல்லி thalavadi மண்டை சோடு போவான்னு போயிட்டு அங்கே நிறைய நடக்க முடியல.
ஆ
முதல்ல நாலு பேர் பசங்க வந்து தங்கவேல் வந்து என்னை கூப்பிட்டு விட்டு அப்புறம் கையை பிடிச்சி கொஞ்சம் வந்து ஐயா
தங்க வேலைன்னு சொன்னா ஆய் வகுத்துல போயின்னு கிடந்தாம்மா, நான் கூப்பிட்டு விட்டு இப்போ கொண்டு போய் விட்டு வந்தேம்மா அப்படின்னு அதுக்கு தான் வந்தேன்.
ஆ ஆ இன்னும் அத்தனை எட்டி பார்க்கல, எட்டி பார்க்கல.
ஆ
ஆ ஒரு மாதிரி இருக்குது.
ஆ.
அந்த பகுத்து வலி தாங்க மாட்டேன். வர வர அந்த பூ சதுன்னு சொல்லிட்டு அத்தனை பொறுத்து தின்னு வாயில் மணி அப்படி ஒன்று வந்து அப்புறம் தான் அந்த கடுகடுத்து கொஞ்சம் சரி, வேட்டு வேட்டு.
ஆ. ஆ.
கூட்டின்னு போகிறவங்க எனக்கு தெரியும். நம்மளுக்கு மாத்திரை கொடுத்தா நீங்கிறது நீங்கும், நீங்கிறது நீங்குமா? நாட்டுக்காசு தான் நீங்கும். எங்கனால
தண்ணி இஞ்சிச்சா இருக்குதாயா?
என்னம்மா?
அப்படியே வடிச்சுட்டு புழுங்குடாயா சோத்தை வடிச்சுடாயா?
அதுதான் இதம்மா.
எல்லாத்துக்கும் நோவு வந்தால் ஊசி போடணும், எத்தனை வேலைகள்லாம் செய்வாங்க.
சோறு கொட்டை கொட்டிக்குதம்மா.
இல்லை, என்ன என்ன விதையா இருக்குதா?
ஆ.
என்னய்யா புளிங்காது?
கடவுளை தான் காப்பாற்று.
ஆ, சுட்ட பிடுங்கிக்கும்.
ஆ விடு, பல பலன்னு இருக்கட்டு விடு. வடிச்சுடு, வடிச்சுட்டு இப்போ அடுப்பில் இப்போ தீயை எடுத்துட்டு போட்டு அடுப்பில் போடு.
அடடே.
பத்து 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 அப்படி தான் வரும். ஏ இந்த பொன்னி அரிசி சோறு ஒபரி ஆகும்ல.
ஆ.
சட்டம் ஒன்று மடி
அதான் அதான். ஆனால் சின்ன சிந்தன சிந்தது விடு.
என்ன
பார்த்து கையை சுட்டுக்காத,
ஆ.
கையை சுட்டுக்காதாயோ பார்த்து.
ஏன் மோர் கடமை பட்டக்காரர்
அத்தனை தண்ணி விட்டா சோறு கஞ்சியாயிடும்.
ம்
85 86 வரும்.
110 வயசு ஆக போகுது.
110க்கு மீறி தான் இருக்குன்னு கீழே இறங்கி
நீங்க வருத்தப்படாதீங்க, நீங்க வருத்தப்பட்டு பேசாதீங்க.
எடுத்துக்கிறா.
இந்த அந்த ஓரத்தில்
அதை போய் விடு.
அவனுக்கு மதிக்கல.
எனக்கு பீர் குடிச்சாமி.
உடம்பு
ஆடாடாடாடாடாடாடா.
அப்படி
போதுண்டா, போது போது.
இப்போ கொச்சி நகரம் ஏதோ லெவலில் ஒன்றுக்கு இருக்கணும். சோறு அப்படி இருக்கணும். நல்லா இருந்தா அது ஒன்று வேணாம்.
வெந்துருச்சா? அதெல்லாம்
அது தெரிஞ்சு பார்த்துக்கிறேன்.
இது பிராய்லர் தானே?
உனக்கு ஒன்று.
எனக்கு காலு கை தடமா இருக்குதுன்னு சொல்லி நீ
ம்
ம்
சொல்ற, உனக்கு அது வராதா? உங்களுக்கு வராதான்னு
வராதா? எல்லாத்துக்கும் அதே தான் நிலைமை தான். எங்க அப்பாலாம் 10 வருஷமா படுத்திருக்கிறாரு.
இந்த
65 வயசு தான் ஆகுது.
65 வருஷம். அது ஒரு காயில இருக்கு,
ம்
10 வருஷம் பெடையா படுத்து.
அது ஒரு காயா இருக்கும்.
ம்
அது கண்ணு மூக்கிறது அந்த ஆளு
போகணும், வர சொல்லு.
என்னென்ன ஒப்பனாலாம் எழுந்து நடப்பார்.
புகை மட்டும் இங்க வந்துச்சு, ரெண்டு பேரும் குடிக்கிற புகை.
அதே எப்படி உட்காருது? அப்புறம் என்ன
இல்லை சாமி, இல்லை.
ரெண்டு பேரும் அப்படியே எடுத்துக்கணும் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் வேடியை தூக்கிட்டு அக்கட போகணும்.
நான் எப்படி
நான் போய் மாடு மாடு ஓட்டின்னு வரேன் சாமி.
என்ன நான் வீடு குடிச்சு பார்க்குறேங்க. ஓட்ட வந்து அவனை உருவாக்கி.
அப்பனா சீக்கிரம் வந்துடணும். ஆ சாப்பாடு, கறி, ரசம் எல்லாம் ரெடி ஆகிடுது. 10 நிமிஷம் ஓடியாந்துடணும். ஆ மாடு ஓட்டிட்டு தானே வரேன், இல்லை அங்கேயே இருந்துக்குவியா?
மாடு வச்சு வரேன்.
ஆ ஓட்டிட்டு சீக்கிரம் ஓடியாந்துரு. ஆ சாப்பிட்டுக்கலாம் ஒரு மட்டும். ம் நைட்டுக்கும் இருக்குது. ஆ கறியெல்லாம் எனக்கு நிறையா வெட்டு வந்துக்குது. எங்கே வர? கீழே இறங்குற?
மாடு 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 இதுதான் போய் மாடு வச்சு வரேன்.
எதில் வர?
மாடு வச்சு வரணுமால
ஓட்டிட்டு வா. ஆனால் போனீங்கன்னா சீக்கிரம் ஓடியாந்துரு. வெய்ய நேரத்துக்கு ஆனக்கு இன்னைக்கு பார்த்துப்போம். ஆ
இப்பெல்லாம் ஆன போனில் வராதுண்ணா.
பகலில் வராது.
உங்க ஒன்றும் வர வச்சுக்காத, வராது.
அதான்
இங்கெல்லாம் இப்பெல்லாம் வராது, நைட் அன்னைக்கு வரும்.
நைட்டு வரும்.
போ.
நீ சீக்கிரம் வா. யோ சீக்கிரம் வா.
நான் மாடு ஓட்டி வரேன்.
ம்
சவிசாரம் சொல்லுது வாயில் நீ நாமளும் காப்பாற்று. அந்த நீ நினைச்ச காரியம் வெற்றி ஆகி ஆகிட்டா நம்ம செய்ய நம்ம விளம்பரக்காரருக்கு 7 ஜென்மம் நாவலில் வந்தால் வேலை பண்ணி சாவு கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டா
இருந்து வருதுங்க.
போலீஸ் ரூம் மாறி போய் அங்கே போய் பேசு.
ம் படி கோவையா கூட அதான் கூட பேச பேசி
இப்படி பார்த்தால் 21.
சத்தியம் சத்தியமா
பொய் வரக்கூடாது.
பொய் வரக்கூடாது.
3 கையும் தட்டிட்டு சரி.
சரி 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 தட்டணும். அதனால நல்லா இருந்தா கொஞ்சம் நிலக்கடம் அப்படிதான் இந்த தண்ணி நிலக்கடம் அது தூக்கி மேலே
சாப்பிட்லாம், டைம் ஆயிடுது. குப்பை மாதிரி ஒன்றும் வரலையா? முதல்ல கறி தின்னு, அப்புறம் சோறு திம்பியா.
ஆ சரி.
ம் ம்
ம் தாள் தண்ணி கொண்டாட்டு
என்ன கை கழு.
கை கழுவுறாங்க.
தாத்தா பாட்டி
இந்த பச்சை புளி ரசம் சூப்பர் போ. கலரே அருமையாக இருக்குதே. ஆனால் இப்படி இல்லை, அதான் நான் சித்தி வந்து வேறு மாதிரி வைப்பாங்க.
அரிசி கடை சித்தி வேற மாதிரி வைப்பாங்க.
ஒரு தமிழ் குடிச்சு பார்க்கலாம். இதே 2 நாளைக்கு சரியாக போயிடும் உங்களுக்கு.
தண்ணி குடி.
பாட்டா தண்ணி குடிக்கிறியா? குடிக்கிறேன். இன்னொரு கரண்டி கறி கொண்டு வரேன்.
கொண்டா.
ஆ கொண்டா, வட்டல் கொடு, போட்டு வரேன்.
தண்ணி வராது, தமிழ் போகிறேன். ஆளாளுக்கு குடிச்சு
இந்தாங்க, குழம்பு இல்லாத ஒரு கரண்டி கறி போடுங்க.
குழம்பு தோட்டக்கண்
ஆமாம்,
போது சாமி
ஆ சாப்பிட்டேன்.
போதும். இன்னைக்கு சத்து மிச்சம் பண்ண வச்சிடாத.
கரெக்டா வை.
ஐயோ போதும் கண்ணு, கண்ணு வாண்ட கண்ணு.
போதும் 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 போதும், சாப்பிட்டு போயிட்டு வேண்டாம். தொந்தரவாகி போயிட்டா 1000 சிரமம் போடும். ஏற்கனவே 2 கரண்டி சேர்த்தியே போட்டுருக்குறேன்.
சே, நான் சாப்பிட்றேன்.
சரி, நீ வேறு சாப்பிடுண்ணா. நீ முதல்ல போய் போ, நீ சாப்பிடு. நானும் குப்பன் வந்தால் கொஞ்சம் சாப்பிட்டுக்கு 2 பேரும். இந்த பாட்டா சாப்பிடு.
ம்
எப்படி இருக்குது இன்னைக்கு ருசி?
நல்லது நல்லது.
டாப்பாக இருக்குதா? ஆமாம், போடுற வரல போட்டால் தான் ருசி தானாக வருது.
ஆமாம்
ஆமாம்.
ஆமாம்.
சரி பார்க்கலாம்.
எங்கே வர, இது எங்கே வர? போய் ஓடு
எங்க கலாசு?
போய் அங்கே வாசல் படு, போய் படு.
நல்லா இருக்குதா?
ம்
ருசியாக இருக்குதா? பேசவே மாட்டேங்கிறியா?
நல்லது சாமி.
ம், எப்படி ராஜ மச்ச கறி குழம்பு?
ஆ
எங்கம்மா கலாசு? டம்ளர் எங்க?
எங்கே வச்ச வேலைக்கு ஒரு ரெண்டு எடுத்துன்னு வா.
நீ தான் கறி போடுறது,
போது வா, கறி எடுத்துவா.
ம்,
நீ தான் கறி கொண்டு போடுறது, யார் போடுறது?
சாப்பிடு சாப்பிடு. எலும்பெல்லாம் இல்லை, நல்லா சதக்கிறது.
என்ன
உனக்கு கொசரமே கொஞ்சம் நல்லா நொங்காட்ட வேக வச்சேன்.
மீன்
அப்படி நீ பிணைஞ்சே திங்கலாம், அவ்வளவுதான். இந்த போக சாப்பிடு.
ம்
உனக்கு வேணுங்கிறது கேளுவாட்ட, நான் கொண்டு வந்து போடுறேன். ஆ வா.
ம்
பச்சை தண்ணி சுடு தண்ணியா?
மீன் வேணுமா?
ம் போகிறதே இல்லை.
சரி, நான் போய் போட்டு மீன் இந்த கட்லா மீனெல்லாம் இருக்குது, முள் இருக்காது, வெட்டத்து முள் மட்டும்தான் இருக்குது.
ஆ ம்
அது ஒரு 4 கிலோ அன்னைக்கு போன வருஷம் தூக்கிட்டு வந்துடலாம்.
ம்
அந்த மாதிரி எடுத்து வந்து பெசால்காலம் வந்துடுறேன். புதன்கிழமை வேலையை முடிச்சுட்டு பெசால்காலம் வந்துடுறேன். எங்கள் வீட்டு வேலையை ஆகிட்டு இருக்குது.
போகலை இல்லை, ஆ சே போகலை இல்லை ராஜா.
கீழே மைக் செட் குமாருக்கு இந்த வேலையை முடிச்சுட்டு வேலையை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பெசாலக்காலம் வந்துடுறேன்.
6 6 நம்பர்.
6 நம்பர் போகிறது.
6ஆம் நம்பர் கோயிலுக்கு நீ முதல்ல கறி தின்னு. 2 பொட்டணம் வாங்கிட்டு வந்துருக்கிற போதுமா?
பால் கொடுக்குறாரு.
அவங்க சாப்பிட்றாங்க அக்கா கூட்டமெல்லாம்.
எந்த அளவுக்கு வாங்க அப்பா சொன்னது இன்னும் ஏற்பாடு
ருசியாக இருக்குதா அன்றைக்கி? ம் போனேன். அப்புறம் ஜோரன் இருக்கு. எல்லாத்துக்கும் படி கலப்பான் ஆண்டவன், கவலைப்படாத. இன்னும் ஒரு கரண்டி சோறு போட்டு வர சொல்லி ம் கொஞ்சம் குழம்பு ஊற்ற சொல்லிட்டா?
ஆ. ம்.
ம் ஒரு நம்பர் சாப்பிட்டுக்கோ.
இத்தனை கொண்டு போகிறோம் சோறு.
கொஞ்சம் கொஞ்சமாக சோறு கொண்டு வருதா?
ம்.
ம் ஒரே கரண்டி போதுமா? 2 கரண்டி போட்டு வர?
ஒரே காலையா?
அது விய்ய கரண்டி சிறுசு தானா?
ம். ம்.
2 கரண்டி போட்டு வரட்டா?
வேண்டாம், ஒன்றே போதும்.
தின்னுக்கிறியா? ஒன்றே போதுமா? கறி உள்ள தின்ட்டியா?
ம்.
அப்புறம் இந்த குழம்புக்கு போட்டு கொஞ்சம் குழம்பு ஊற்றிட்டு வரேன்.
ஆ. ம்.
கறி தின்னு பார்க்கலாம்.
ஆ.
நாங்களும் போகிறதே இல்லை.
ஒன்றும் கவலைப்படாத.
ம்.
நீ உயிர் உள்ள வரைக்கும் உனக்கு என்ன வேணுமோ அதை நான் கொண்டு வந்து செய்கிறேன்.
சரி.
ம் ஒன்றும் கவலைப்படாத. நீ மனசில் நினச்சின்னா நான் வந்துடுவேன். எங்கடா ராஜனை காணோம்னு நீ மனசில் நினச்சின்னா சிட்டாக வருவேன்.
ம்.
இந்த காட்டில் பறந்து தெரியுது பாரு தும்பி, அந்த மாதிரி பறந்து வருவேன்.
ம். ம்.
இந்த ஊஞ்ச செடியில் ஒரு செவப்பு தும்பி இருக்கும்ல, அதுதான் நான்.
ம்.
ஒரு தும்பியாட்ட பறந்து வந்துடுவேன். நீ நினச்சின்னா போதும், மனசில் நினச்சின்னா போதும். சரியா?
ம்.
ஒரு நோய் சாப்பிடு, தண்ணி குடிச்சுக்கோ. இன்னொரு கரண்டி சோறு போட்டு வரேன்.
ம்.
ஒரு நோய் சாப்பிடு. போட்டியா? சாப்பிடு சாப்பிடு. குப்பணமாக தான் நாங்கள் 2 பேரும் உட்காந்துக்கிறோம். குப்பணம் சாப்பிடலன்னா எனக்கு என்னமோ சோறு இறங்குறதில்ல.
இப்போ எங்கே போயிட்டான்?
மாடு மேய்க்குது கீழே. சாப்பிடுங்க பொறுமையாக. அப்புறம் அக்கா பச்சை புளி ரசம் வச்சுருக்குது. அது பொழுதோடிக்கு இன்னும் கொஞ்சம் இது ஜீரணமாகறதுக்கு அந்த பச்சை புளி ரசத்தை வச்சு கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா ஜீரணமாக்கி நல்ல எலும்பு இல்லை, அப்படியே வலிச்சு வாயில் போடலாம்.
சர்க்கரை இடணும்.
சக்கரை இல்லை.
சரி, சோறு போட்டு விட்டா
தாரா.
ம் இது சாப்பிட்டுக்கிறியா? அதில் எலும்பு இல்லை, அப்படியே வலிச்சு வாயில் போடு, துப்பிடுவியா?
என்ன பழக்கம்?
கறி கொஞ்சம் இன்னைக்கு வேக விட்டேன், எனக்கு கொஞ்சம் பதனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சோறு போட்டு வரேன். ஒரு கரண்டி, ஒரு கரண்டி போதுமா? 2 கரண்டியா? மழை இறங்க மாட்டேங்குது ஆயா.
தண்ணியாவும் ஏற்றிக்குது.
ஆ, ஒரு கரண்டி சோறு.
அந்த பாட்டை அங்கே வர்ற தண்ணியாவும் குடிக்குதுடா இன்னைக்கு பாரு அந்த பாட்டை. கண்ணா ரொம்ப போட்டுறாத சாமி.
ஆயா நீ கம்முன்னு தான் உட்காரு, கம்முன்னு உட்காருங்க ஆயா, கம்முன்னு இருங்க ஆயா, சும்மா நுண நுணங்க.
ஒரு கரண்டி சோறு தானே போகிற திங்கிட்டாயா விடாயா.
ஆ போதும் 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 போதும், நீ போடவும் மாட்டே சாமி.
போதும், அவ்வளோதான். குழம்பு ஊத்தாயா, வெறும் குழம்பு ஊற்று,
ம்
நீ இருக்கிற குழம்பு போதும் போ.
வெறும் குழம்பு, வெறும் குழம்பு ஊற்று. இல்லையா ஊற்றுட்டு கறி வேணான்றது ஒரு கண்டிஷன் தெரியும். போதும்னு நினைக்கிறேன்.
போதும் கண்ணா.
போதும் போதும் போதும்.
தொதோ தொதோன்னு ஓட்டுறான்.
ஆமாம், காரம் கீரம் பிடிச்சிச்சுன்னா வம்பா போயிடும்.
அதெல்லாம் இல்லாத
சரி வாடா ஜாமுனுக்கு இன்றைக்கி அரிசி எப்படி சோறு? பவுனாட்டம். ம், தடி போட்டு அப்படி இந்த குறையிலையும் மேய்க்கிறாரா குப்பனே?
போதும்.
எதை மேய்க்குவாங்க? குறை மேய்க்குவாங்க.
சரி, நீங்கள் சாப்பிட்டு அப்புறம் அவர் போய் கூட்டிகிட்டு வந்துடுங்க. ஒரு வேறு சாப்பிட்டு போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம். வாங்கடா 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 வா. அப்புறம் பௌர்ணமி. ஏய், ஒவ்வொருத்தனுக்கா போடுவேன், கம்மு பொறுமையாக சாப்பிடணும். சாப்பிடுங்கடா, போதும், சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
கறி வதக்கிட்டு
ம், வைங்க வைங்க, அரிசி வைங்க. போதும் போதும், இதே போதும். ஒரு வெறும் குழம்பு மட்டும் அந்த பக்கம் ஊற்றுங்க. ரைட், அவ்வளோதான். காற்று பறக்குமே.
நான் உட்காந்துக்கிறேன்.
இல்லை இல்லைங்க, இது இந்த தட்டம் இது பறக்கு.
என்ன பறக்கு? என்ன பயிரும் பறக்காது.
சரி ரைட். இங்கே குப்பணம் வந்துட்டு பரவாயில்ல, திருப்தியாக போயிரு.
ஏய், நான் உட்காந்துக்குவேன், நீ பறக்கக்கூடாது.
தட்டில் பத்த.
ஊட்டிட்டு பார்த்தேன். இனிதால் மாறி இல்லாத மாறி.
சரி, இப்போ இவங்க வந்து இந்த சாப்பாட்டை உருட்டி சாப்பிட்றாங்க.
ம்.
நாய்க்கு எதுக்கு போடுவாங்க?
அதே தான்.
நாய் அதே அந்த சாப்பாட்டையும் உப்பு
அப்படி வந்து அப்படியே இப்போ போட்டு பிணைஞ்சு வச்சுருவாங்க.
அப்படியே சாப்பிட்டுக்கும்.
ம்.